vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பேச போகிறோம்னா, மேல் மாடி, அதாவது அப்ஸ்டர் இடம்லாம் இடமே எடுக்கும்போது எல்லாமே மேல் மாடி ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறது இந்த தென்மேற்கு அப்படிங்கிற விஷயத்தில் தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆரம்பிக்கணுங்க. ஏன்னா வாஸ்து பகவானோட முதுகு தண்டு இதுதாங்க. இந்த முதுகு தண்டு தான் நம்மளுக்கு வந்து எவ்வளோ வெயிட் வேணாலும் தாங்கும். நீங்கள் நாம் வந்து தூக்கும்போது, நீங்கள் மனிதர்கள் தூக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே முதுகு தண்டு மேலே எவ்வளோ வெயிட் வச்சாலும் தாங்குங்க. அப்போ இந்த கட்டடத்துக்கு இதுதான் நம்மளுக்கு முதுகு தண்டுங்க. அப்போது நீங்கள் இந்த பக்கம் எவ்வளோ நம்ம நீட்டுறோமோ அதே சேம் இந்த பக்கமும் நீட்டலாம். அல்லது இங்கே வந்து நம்ம படி போட்டிருக்கிறோம் அப்படின்னம்னா இந்த படியோட நம்மளுக்கு வந்து ரூஃப் காங்கிரீட்டும் இதனோட ஃபஸ்ட்டு ஃப்ளோர் நம்ம ரூஃப் காங்கிரீட்டும் சேம் சைஸில் இருக்கணும். சப்போஸ் இந்த இடத்துல நம்ம படி போட்டுட்டு இந்த இடத்துல கேப் விட்ருவாங்க ஒரு சில பேர். இங்கே ரூம் நம்மளுக்கு வந்து போட்டு இந்த இடத்துல கேப் விட்ருவாங்க. அது நம்மளுக்கு வந்து சப்போஸ் ஒரு சில பேர் விட்டாலும் இந்த ரூஃப் காங்கிரீட்டும் இந்த ரூஃப் காங்கிரீட்டும் ஒரே மாதிரி இருந்தாலும் ஃப்யூச்சரில் நமக்கு வந்து இவங்க வந்து கட்டடம் கட்டினாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு இங்கே பத்தடி காங்கிரீட் போட்டாங்கன்னா இங்கேயும் பத்தடி காங்கிரீட் போட்டாங்கன்னா இந்த ரெண்டும் சேம் நம்ம இணைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி சொல்கிறதுங்க. சப்போஸ் இங்கே நம்ம படி போட்டாங்க அப்படின்னம்னா இந்த இடத்துல கேப் விட்ருவாங்க, இங்கே நம்ம கட்டடம் கட்டிடுவாங்க. கட்டடம் கட்டிட்டு இதை நம்ம இறக்கி போட்டாங்கன்னா இது ஏழு அடியில் இறக்கி போட்டுருவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட பாருங்க பத்து அடி இருக்கும். அப்போது இது இறங்கியிருக்கும். அப்போ இந்த கை ஏறி இந்த கை இவ்வளோ இறங்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு தான் நம்ம இறங்கணும். அப்போ இந்த கை நம்ம உயரமாக இருக்கும். கடைசியாக இந்த கையை நம்ம வந்து விட்டுருவாங்க. இது வந்து வடமேற்கு, வடமேற்கும் தென்கிழக்கும் ஈவன் சைஸில் இருக்கணும் எப்போவுமே. இது வந்து ஹைட்டு நம்ம வாட்டர் டேங்க் வைப்பாங்க, இதை ஒன்று வைப்பாங்க. இதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவாங்க, மேல் மாடியில் ஒரு டேங்க், வாட்டர் டேங்க் போடுவாங்க. வாட்டர் டேங்க்குமே நம்ம வந்து ஒரு பதினோரு அடி மட்டத்தில் போட்டுக்கணுங்க. எப்படின்னா கீழே ஒரு ஆறு அடி நாம் ஆள் போகிற மாதிரியும் வர மாதிரியும் ரூமே கூட போட்டுக்கலாம். ஸ்டோர் ரூம் மாதிரி கூட தாராளமாக போட்டுக்கலாம். ஸ்டோர் ரூம் மாதிரி கூட தாராளமாக போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு அஞ்சு அடி உயரத்தில் டேங்க்கு போட்டாங்கன்னா அப்போ பதினோரு அடி மட்டத்தில் போட்டாங்கன்னா நீங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோர் நீங்கள் போட்டிங்கன்னா கூட நம்ம அதுலேயே நம்ம வந்து அடுத்தது காங்கிரீட்டை அட்டாச் பண்ணி தாராளமாக போட்டுக்கலாம். அப்போ அது ஒரு ரூமாகவும் யூஸ் ஆயிரும். ஃப்யூச்சரில் நம்ம வந்து அந்த பக்கம் நம்ம கட்டடம் போட்டோம்னாலும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம போட்டுடுறாங்க. இந்த இடத்துல போட்டு ஃப்யூச்சரில் நம்ம வந்து அப்படியே செகண்ட் ஃப்ளோர் நம்ம பண்ணோம்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம டேங்க் போட்டாலும் சரி, செகண்ட் ஃப்ளோர் டேங்க் போட்டாலும் தேர்ட் ஃப்ளோர் போட்டாலும் பதினோரு மட்டத்தில் நீங்கள் டேங்க் போட்டிங்கன்னா ஓகே. ஆனால் நம்ம வந்து சின்டெக்ஸ் வைக்கிறது அது வேறங்க. அது வந்து டேங்க் நம்ம வந்து யூபிஎஸ்சியில் நம்ம வாங்கி வச்சிடறோம், அது நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க. ஆனால் நீங்கள் வந்து கட்டடம் கட்டும்போது தொட்டி நம்ம வந்து செய்யும்போது நீங்கள் தாராளமாக பதினோரு அடி மட்டத்துலேயே நம்ம வந்து அந்த டேங்க் மூடுறது வச்சு நம்ம பண்ணிக்கிட்டோம்னா செகண்ட் ஃப்ளோர் போட்டிங்கன்னா செகண்ட் தேர்ட் ஃப்ளோர் போட்டிங்கனாலும் ஃப்யூச்சரில் நம்ம பண்ணிக்கலாம். சேம் அதே ஹைட்லேயே நம்ம வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம். இது எப்பவுமே நம்மளுக்கு வந்து இந்த அக்னியும் வாயுடமும் ஈக்குவலாக இருக்கணுங்க. ஈக்குவல் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இறக்கி நம்ம பண்ணணும்னா அது வந்து பெரிய சிரமத்தை கொடுக்கும். இதே ஹை ரூஃப் நம்ம மேல் மாடியில் ஹை ரூஃபு போடும்போது இப்போ வந்து கீழ் மாடியில் இங்கே வந்து நம்ம எதுவும் போட மாட்டாங்க. எது போட மாட்டாங்க, நம்மளுக்கு வந்து காங்கிரீட்டே போட மாட்டாங்க. காங்கிரீட் போடாமல் ரெண்டாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் நம்மளுக்கு வந்து இது காங்கிரீட்டு போடுவாங்க. அப்போ இருபது அடி உயரத்தில் காங்கிரீட் போடும்போது இது ஹை ரூஃப் ஆயிரும். அப்போ ஹை ரூஃப் எப்பவுமே இங்கே தான் இருக்கணும். இதை இங்கே இட்டுட்டு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நம்ம ஹை ரூஃப் பண்ணோம்னா அது தப்பு. அப்போ பிரம்மஸ்தானத்தில் கூட பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். பிரம்மஸ்தானத்தில் நம்மளுக்கு வந்து பண்ணலாம். அப்போது இந்த இடத்துல ஹை ரூஃப் இருந்ததுன்னா நம்ம மிகச்சிறப்பு. மேல்மாடிகள் எப்போவுமே நம்மளுக்கு இந்த வாயு மூலையும் அக்னி மூலையும் ஈக்குவலாகவும் இந்த மூளை வெயிட்டு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் நம்ம பண்ணிக்கணும். சரிங்களா? அதனால் எப்போவுமே இந்த இடம் நம்மளுக்கு வந்து வெயிட்டு கண்டிப்பாக போட்டே ஆகணும். நீங்கள் எந்த நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் கட்டலினா கூட இந்த இடத்துல ஒரு வாட்டர் டேங்க் வச்சு கொஞ்சம் உயரமாக ஒரு அரை அடிக்கு உயரமாக போட்டுவிட்டு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதே second floor, first floor, third floor அப்படிங்கன்னு போகும்போது நமக்கு வெயிட் ஏற்றுறது சிறப்பு. சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு இந்த கைதை நம்மளுக்கு வந்து மேலே ஏறணும். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.